Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? டைட்டில் பார்த்து நிறைய பேர் ரொம்பவே ஷாக் ஆயிருப்பீங்க. இனிஷியலி இது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் எல்லாமே கண்டிப்பாக நன்மைக்கு தாங்கிறத நம்ம நம்புவோம். நாங்கள் வீடு காலி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அபுதாபி விட்டே மொத்தமாக தான் காலி பண்ணி போகிறோம். எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, ஸோ வாய்ஸ் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் எங்களோட ஒரு ரிலாக்ஸிங்கான day in my life and அதுக்கப்புறமா எவ்வளோ ஹெக்டிக்காக எங்களோட டேஸ் போச்சு அண்ட் நாங்கள் வீடு காலி பண்ணுற Packing and shifting இது எல்லாம் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்பவும் போலவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எனக்கு குக் பண்ணுற வேலை எதுவுமே இல்லை. Because ஊர்ல இருந்து கொஞ்சம் கலரி கறி வந்திருந்தது. புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்லிக்கிறேன், எங்கள் ஊர் கல்யாண விருந்தில் பரிமாறக்கூடிய மட்டன் கறியை தான் நாங்கள் கலரி கறின்னு சொல்லுவோம். கலரி கறினா யாருக்கு தான் பிடிக்காது. அதனால தான் ஊர்ல இருந்து இதுக்குன்னு இதை ஃப்ரீஸ் பண்ணி இங்கே வர சென்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக என் டேடோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வீட்டில் கல்யாணம் நடந்தது. ஸோ அங்கிருந்து தான் எனக்கு கலரி கறி வந்திருக்கு. அதை இப்போ மைக்ரோவேவ்ல சூடு பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறேன். அப்புறம் வீட்லேயே கத்திரிக்காய் பருப்பும் குக் பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் ஆறுறதுக்காக வச்சிருந்தேன். இது நல்லா ஆறுனதும் இதில் மாசித்தூள் அண்ட் லெமன்ல பண்ணக்கூடிய அடை ஊறுகாய் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். Because இந்த அடை ஊறுகாய் சேர்க்கும் போது பருப்பு நல்லா ஆறி இருக்கணும், இல்லைன்னா டேஸ்டே மாறிடும். எல்லாம் சேர்த்து உப்புலாம் செக் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் பருப்பும் கலரி ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சைடில் மைக்ரோவேவ்ல வச்சிருந்த கலரி கறியும் நல்லா சூப்பராக சூடாக ரெடி ஆயிட்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுக்கும்போது அப்படியே கல் மாதிரி இருந்தது. இப்போ மைக்ரோவேவ்ல வச்சு ஃபுல்லாக சூடு பண்ணதும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சூடு பண்ணும்போதே வீடு ஃபுல்லாக அவ்வளோ மனம், பார்க்குறதுக்கும் எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ டெம்டிங்காக இருக்கு. இப்போ கலரி கறி, கத்திரிக்காய் பருப்பு, அப்புறம் அது கூடவே கலரி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு ரசம் இல்லைன்னா கலரி சாப்பாடு ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ அவங்களுக்காகவே கலரி ரசமும் வச்சுட்டேன். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கல்யாண வீட்டில் சர்வ் பண்ணுற மாதிரியே நல்ல பெரிய சஹனில் சுட சுட சோறு, ரெண்டு பவுல் ஃபுல்லாக மட்டன் கறி அண்ட் இன்னொரு பவுலில் கத்திரிக்காய் பருப்பு எல்லாமே வச்சு கல்யாண வீட்டில் சர்வ் பண்ணுற மாதிரியே ரெடி பண்ணிட்டேன். நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி பிளேட்டில் ரைஸ், மட்டன் கறி, கத்திரிக்காய் பருப்புன்னு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கல்யாண ஸ்டைலில் நல்ல பெரிய சஹனில் ரெண்டு பேருமே உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நானாவது பரவாயில்ல, ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் லாங்காக ஊரில் இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி கல்யாண சாப்பாடுலாம் சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். பட் என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப பாவம், அவங்க வரும்போதெல்லாம் வெட்டிங் சீசன் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அவங்களுக்கு கல்யாண சாப்பாடு சாப்பிட்ற சான்ஸே வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அவங்க ஆசைக்காக தான் என்னோட பாப்பா அவங்க மருமகனுக்காக ரொம்ப பார்த்து பார்த்து இதெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி ரசிச்சு சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊர்ல இருந்து பாவுல செஞ்ச இந்த ஸ்வீட் வந்திருந்தது. இதை டெசர்ட்டா சாப்பிட்டோம். இதுக்கு பேரு புருஷக்கரம்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த நேம்லாம் எனக்கு தெரியல. பட் எங்க ஊர்ல பாவு சீசன் வரும்போதெல்லாம் எல்லார் வீட்லயுமே இது கண்டிப்பா இருக்கும். குயிக்கா ஒரு ஹென்னா ரிவ்யூ பார்த்துட்டு வந்துடலாம். சனாஸ் மெஹந்திலிருந்து நம்மளுக்கு henna cones, nail cones, stencils எல்லாமே சென்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம நிறைய நியூ ஹென்னா ஆர்டிஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பட் இவங்க லாஸ்ட் டென் இயர்ஸாவே ஹென்னா ஆர்டிஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ஹென்னா கோன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். இவங்க நம்மளுக்கு finger tips, nail cone, henna cone, stencils எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டென்சில்ஸ்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான டிசைன்ல இருந்தது. இவங்க கிட்ட இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம ஹென்னா சர்வீஸும் பண்றாங்க. டுவெல் இயர்ஸ்க்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஹென்னா ஆர்டிஸ்ட். என் சிஸ்டரோட மேரேஜுக்கு கூட இவங்க தான் வந்து ஹென்னா போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. இவங்க ஹென்னால ஹென்னா ஸ்டெயின் ரொம்பவே நல்லா இருந்தது. So upcoming July brides and இந்த ஈதுக்கு உங்களுக்கு ஹென்னா அண்ட் ஹென்னா சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வர ஹஜ் பெருநாளைக்காக நான் இவங்க கிட்ட தான் ஹென்னா வாங்கியிருக்கிறேன். ஸோ நீங்களும் ஈதுக்கு ஹென்னா தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க கிட்ட வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்ட்லி போயிட்டு இருக்கிற ஆஃபர்ஸ் அண்ட் ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெவியா கலரி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு மதியம் நல்லாவே தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. அன்னைக்கு ஈவினிங் வெளியே கிளம்பிட்டோம். பீச்சுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதுன்னு அபுதாபில இருக்கிற இந்த ஹுதைரியாத் பீச்சுக்கு தான் வந்து போயிருந்தோம். இங்க பீச்சுக்கு வின்டர்ல தான் அடிக்கடி வருவோம். இப்போ சம்மர் ரொம்பவே பீக்ல இருக்கு. ஸோ போகணுமாங்கிற மாதிரி தான் யோசிச்சோம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு தான் கிளம்பி வந்தோம். அன்னைக்கு வீக்கெண்ட்ங்கிறதால பீச்ல நல்லாவே க்ரௌடா இருந்தது. அதுவும் சம்மர் வந்துட்டா வீக்கெண்ட்ஸ்ல இந்த கிட்ஸ் எல்லாருமே இங்க பீச்சுக்கு வந்து இங்க ஸ்விம்மிங் பண்றது எல்லாமே நிறையவே பார்க்கலாம். இங்க இங்க உள்ள கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ்க்கு பீச்ல ஸ்விம்மிங் பண்றது ரொம்பவே பிடிக்கும். அது இங்க ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்டாவே பண்ணுவாங்க. நாங்களும் வந்ததுக்கு கொஞ்ச நேரம் தண்ணியில அப்படியே காலை நனைச்சிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம். பீச்சில் உட்காந்து காலை நனைச்சிட்டு அப்படியே சீயை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் சன்செட்டையும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்தது. நம்ம ஊர்ல எல்லாம் கிட்ஸ் இந்த மாதிரி பீச்சில் இப்படி தனியாக விளையாட விடுறதுக்கு ரொம்ப பயப்படுவோம். பட் இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இந்த மாதிரி குட்டி குட்டி பிள்ளைங்க எல்லாருமே விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் வேற எங்கேயோ தள்ளி உட்காந்துருப்பாங்க. பட் இதே நம்ம ஊரா இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரொம்பவே பயப்படுவோம். தென் வீட்ல இருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு போயிருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் ஊர்ல இருந்து திங்ஸ் வந்ததால அதுல எங்க ஊர் ஸ்பெஷல் இந்த ஓமப்பொடி முறுக்குலாம் வந்திருந்தது. அதை தான் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
தென் மஹரிப்க்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அங்கே பீச்சில் மேட்டில் தான் உட்காந்துருந்தோம். ஸோ அங்கேயே உட்காந்து அப்படியே தொழுதாச்சு. நாங்கள் பீச்சுக்கு போயிருந்த அன்னைக்கு ஹியூமிட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு எங்களுக்குமே நல்லா இருந்தது. இதே ரொம்ப ஹியூமிடாக இருக்கிற டைமில் போயிருந்தோம்னா நம்மளால் இந்த மாதிரி லாங்காக பீச்சில் உட்காரவே முடியாது. ஸோ ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நல்லா இருந்ததால் ரொம்பவே ஒரு நல்ல ஃபீலாக இருந்தது. தென் பீச்ல இருந்து கிளம்பி நேராக அல்வாதா மாலில் இருக்கிற இந்த பாத் அண்ட் பாடி ஒர்க்ஸ் தான் வந்திருக்கிறோம். எனக்கு ஆல்ரெடி இங்கே உள்ள கேண்டில்ஸ் அண்ட் பாடி மிஸ்ட்லாம் ரொம்பவே ஃபேவரட். ஸோ ஏதாவது சேல் போடுற டைம்ல நான் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். ஸோ நம்மளுக்கு நல்லாவே மணியும் சேவ் ஆகும். தென் பக்கத்துலேயே ஊருக்கு போகிற பிளானும் இருக்கிறதால ஊருக்கு கொண்டுட்டு போகிறதுக்காகவும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணேன். இங்கே எப்போவுமே ஒரே மாதிரியே இருக்காது. அப்பப்போ அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நியூ ஃப்ளேவர்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் உள்ள இந்த பாடி பட்டர், லோஷன்ஸ் அதெல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி இங்கே உள்ள கேண்டில்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். நம்மளுக்கு எது எடுக்கனே தெரியாமல் நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிருவோம். அந்தளவுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் பில் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். ஆன் the வேல இந்த பிரைடல் கவுன் பார்த்தேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருந்தது. இதெல்லாம் பயங்கர எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். இங்கே உள்ள லோக்கல் வெட்டிங்ஸ்ல பிரைட்ஸ் இந்த மாதிரி கவுன்ஸ் தான் போடுவாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ ஃபுட் கோர்ட்க்கு தான் வந்திருக்கிறோம். லைட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு. இங்கே இருக்கிற இந்த சியோமே எனக்கு ரொம்பவே ஃபேவரேட். நான் நிறைய டைம் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இங்கே சிக்கன் அண்ட் பீஃப் அந்த ரெண்டு ஃப்ளேவர்லேயுமே வந்து சியோமே வச்சுருப்பாங்க. அது மேலே இந்த fried onions and chilli oil இதெல்லாமே போட்டு கொடுப்பாங்க. அது மேலே இந்த லெமன்லாம் ஸ்குவீஸ் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு நாலு பீஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஹெவியாக இல்லாமல் ஷார்ட் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் ஏதாவது குடிக்கணும் போல இருக்குதுன்னு இங்கே இருக்கிற இந்த பபிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே போபாட்டி நிறைய ஃப்ளேவரில் கிடைக்கும். பட் நாங்கள் எப்போவுமே வாங்குறது ஒரே ஒரு ஃப்ளேவர் தான். ஸோ அதையே இன்னைக்கு வாங்கிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஆயிரும். ஸோ போகிற வழி ஃபுல்லாக இந்த டாப்பியோக்கா பர்ல்ஸை அப்படியே அச்சீவ் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டே போகிறதுக்கு அப்படி நல்ல டைம் பாஸ் ஆகும்.
பீச்சுக்கு போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு தென் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர வழியிலேயே ரெஸ்டாரண்ட்லேருந்து இந்த சார்கோல் சிக்கன் டேக் அவேல வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி கிரில் ஐட்டம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நைட் ஒரு மூவி போட்டு ஒரு மூவி நைட் மாதிரி இதை வச்சு சாப்பிட்டுட்டே எப்படி பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். இங்கே எப்போவுமே இந்த மாதிரி கிரில் ஐட்டம்ஸ் வாங்கும்போது அது கூடவே ஹம்மூஸ், குபூஸ் அண்ட் சாலட்ஸ் இது எல்லாமே சேர்த்து தான் கொடுப்பாங்க. அது கூடவே ஒரு ட்ரிங்க்ஸும் வச்சுட்டு ரிலாக்ஸ்டாக மூவி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ்டான வீக்கெண்டாக இருந்தது. இந்த ரிலாக்ஸ்டான வீக்கெண்ட் எனக்கு ஒரு மச் நீடட் தான். Because upcoming weekend எப்படி எனக்கு ஹெக்டிக்காக இருக்க போகுதுங்கிறத இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பீங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
என்னடா நல்லா தானே போயிட்டு இருக்கு, திடீர்னு என்ன பாக்ஸ் பாக்ஸா இருக்கேன்னு பாக்குறீங்களா? டைட்டில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. எஸ், நாங்கள் இந்த வீடு காலி பண்ணுறோம். நாங்கள் அபுதாபி விட்டே மொத்தமாக காலி பண்ணுறோம். அதுக்காக தான் வீட்டோட பேக்கிங் வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் கிச்சன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக ஆல்ரெடி கிச்சன் கபர்ட்ஸில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ளே வச்சிருக்கிறேன். எங்கள் வீடே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் மெஸ்ஸாக தான் இருக்குது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா திங்ஸையும் நான் வந்து பேக் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கிச்சன் திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சுட்டா ஆல்மோஸ்ட் எனக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு கிச்சன் திங்ஸ் தான் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கபர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எம்டி பண்ணிட்டேன். இங்கே கீழே இருக்கிற இந்த சின்ன சின்ன கப்ஸ் அண்ட் அந்த வாட்டர் கெட்டில் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் தான் இன்னும் பேக் பண்ணுறதுக்கு இருக்குது. அண்ட் இது மேலே இருக்கிற இந்த கொஞ்சம் செரமிக் ஐட்டம்ஸும் இருக்கணும் எடுக்கணும். அண்ட் இது கீழே உள்ள கபர்ட்ஸ்லாம் எல்லாமே ஃபுல்லாக எம்டி பண்ணிட்டேன். எல்லாமே செரமிக் ஐட்டம்ஸ்ங்கிறதால நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப பார்த்து பார்த்து பேக் பண்ணிட்டு இருந்தோம். Because ஒரு ஒரு பொருளுமே நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது, எதுவுமே உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்தோம். இன்னும் இந்த திங்ஸ்லாம் மட்டும் நெக்ஸ்ட் பாக்ஸில் பேக் பண்ணோம். அண்ட் இந்த சின்ன சின்ன கப்ஸும் இன்னொரு பாக்ஸில் வைக்கணும். அப்புறம் இது எல்லாமே பெட்ரூம் கபோர்டில் உள்ள ஐட்டம்ஸ் தான். நம்ம எவ்வளோதான் ஆர்கனைஸ்டாக தேவையான திங்ஸை மட்டும் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி கபோர்டில் வச்சாலும் இந்த மாதிரி வீடு காலி பண்ணும்போது நம்மளே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய திங்ஸ்லாம் கபோர்ட்லேருந்து வெளியே வரும். அந்த மாதிரி தான் இப்போவும் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தோம். இது நெக்ஸ்ட் டே புது வீட்டுக்கு அப்ளையன்சஸ்லாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக கேரிஃபோர் போயிட்டு இருக்கிறோம். அப்ளையன்சஸ் வாங்குறதுக்காக கேரிஃபோர் சூஸ் பண்ணதுக்கு ஒரு மெயின் ரீசன் இங்கே வந்து டிஸ்பிளேஸ் வந்து நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வாங்க போகிற ப்ராடக்டை நம்மளே டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கலாம். அதுக்காக தான் மெயினாக கேரிஃபோர் வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் குக்கிங் ரேஞ்ச் பார்க்குறதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு இவ்வளோ இயர்ஸாக எலக்ட்ரிக் குக்கரில் குக் பண்ணி தான் பழக்கம். கேஸில் குக் பண்ணி அந்தளவுக்கு நான் பழகலை. ஸோ இந்த டைமும் சேஃப்டிக்காக எலக்ட்ரிக் குக்கிங் ரேஞ்ச் தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். அதுலேயே எலக்ட்ரிக் ஓவன் இருக்குங்கிறதால பேக்கிங் பண்ணுறதுக்கும் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தென் வாட்டர் டிஸ்பென்சர் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீட்டில் இருக்கும்போதே வாட்டர் டிஸ்பென்சர் வாங்கணுங்கிற பிளான்ல தான் இருந்தோம். ஃபைனலி இப்போ மூவ் ஆகிறதால புது வீட்டுக்கே வாங்கிடலான்னு இதையும் பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம். தென் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி எல்லா அப்ளையன்சஸும் இந்த கேரிஃபோர்ல இருந்தே செலக்ட் பண்ணியாச்சு. Because இங்கே டிஸ்பிளே நிறைய இருந்ததால பார்த்து பார்த்து வாங்க முடிஞ்சுது. எல்லாத்துக்குமே வந்து பில் போட்டுட்டு இப்போ நாங்கள் வெளியே கிளம்புறதுக்காக வந்துட்டு இருக்கிறோம்.
அங்கேருந்து கிளம்பி நாங்கள் நேராக டே டு டேக்கு தான் வந்திருக்கிறோம். டே டு டேக்கும் புது வீட்டுக்கான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. லைக் இந்த பாத்ரூம் மேட்ஸ், பக்கெட்ஸ், அப்புறம் ஷவர் ராட் அந்த மாதிரிலாம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. நாங்கள் இப்போ மேட் செக்ஷனில் தான் இருக்கிறோம். பாத்ரூம், கிச்சனுக்குன்னு மேட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி மேட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பட் இது வந்து தண்ணிலாம் அந்தளவுக்கு உரியாது. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லா மேட்ஸுமே ரெண்டு ரெண்டு செட்டாக எடுத்துக்கிட்டோம். Because ஒரு செட் ஆஃப் மேட்ஸ் வந்து வாஷிங் போகும்போது இன்னொரு செட் யூஸ் பண்ணுறதுக்காக.
அந்த பாத்ரூம்க்கு வெளியே கலர் நல்லா இருக்கா? இதுலயே வேற கலர் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆன் the வேல இந்த ஜம்ஜம் மந்தி ரெஸ்டாரண்ட்க்கு தான் வந்திருக்கிறோம். Because பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சுட்டு வீட்லேயே பேக்கிங் பண்ணி பண்ணி நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அண்ட் இப்போ சமைக்கவும் முடியாது வீட்டில். Because kitchen things எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி பேக் பண்ணி ரேப் பண்ணியாச்சு. உள்ளே வந்ததுமே மந்தி குக் பண்ணுற இந்த பெரிய பாட் டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க, அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே இந்த மாதிரி மஜ்லிஸ் செட்டப்பும் இருக்கும். அந்த சைடில் டேபிள் சேரும் போட்டிருப்பாங்க. பட் மந்தி சாப்பிட்றதா இருந்தால் இந்த மஜ்லிஸ் செட்டப்ல கீழே உட்காந்து மந்தி சாப்பிட்டா தான் அந்த ஆத்தென்டிக் ஃபீல் இருக்கும். நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த மந்தி கொண்டுட்டு வர முன்னாடியே இந்த சூப், சாலட்ஸ், அப்புறம் அதுக்குள்ள அந்த சாசஸ்லாம் கொண்டுட்டு வந்து வச்சிருவாங்க. இவங்க கொடுக்குற இந்த சூப்ல தான் அந்த மீட்டோட ஃபுல் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் இருக்கும். அப்புறம் நாங்கள் இன்னைக்கு சிக்கன் மதுபி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் மதுபி தான் வந்து அந்த சார்கோல்ல வந்து குக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருந்த மாதிரி டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. இது டொமேட்டோல பண்ண மந்தி சாஸ். இது வந்து அந்த மந்தி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மந்தி பிளெயினாக சாப்பிட்றத விட இந்த சாஸ் போட்டு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஃபைனலாக லுக்கைமாத் அண்ட் அந்த சுலைமானி டீன்னு இங்கே சொல்லுவாங்க, அதாவது நம்ம ஊர் பிளாக் டீ தான். அதுவும் என் ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு இப்போ அகைன் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அகைன் பேக் பண்ணுறதை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உள்ள இந்த பர்ஃப்யூம்ஸ், அப்புறம் பாடி மிஸ்ட், அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த பாக்ஸில் வந்து வச்சிருக்கிறேன். Because இதெல்லாம் ரொம்ப டெலிகேட் அண்ட் உடஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பெரிய சூட் கேஸ் ஃபுல்லாக என்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஸ்டஃப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே வச்சு ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அண்ட் என்னோட அந்த சின்ன சூட் கேஸ்லேயும் வந்து ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்கிறேன். அப்புறம் இந்த பாக்ஸ்லையுமே வந்து என்னோட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸஸ் அப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். பாக்ஸ் எல்லாமே ரேப் பண்ணும்போது எந்தெந்த பாக்ஸில் என்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு கரெக்டாக எழுதி வச்சாச்சு. ஸோ அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கரெக்டாக அந்தந்த பாக்ஸில் உள்ள திங்ஸை அந்த கபர்டில் வைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். என்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸஸ் தான் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கேருந்தே எங்களுக்கு யூஸ் ஆகாத தேவையில்லாத திங்ஸ்லாம் டீக்ளட்டர் பண்ணி டொனேஷனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. மொத்த வீட்டையும் காலி பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. அண்ட் டிவியையும் பாக்ஸ்ல வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த வீட்டில் உள்ள ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் எதுவுமே எங்களோடது இல்லாததால எங்களோட திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு நாங்கள் போறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்தது. அண்ட் இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து எல்லா திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இந்த மூவிங் ட்ரக்ல வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க.
இந்த சைட்ல என் ஹஸ்பண்ட் கார்ல எந்த அளவுக்கு திங்ஸ் எல்லாம் ஸ்டஃப் பண்ண முடியுமோ அதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு எங்களோட நிறைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே பார்த்துருக்கு. ஸோ இந்த வீட்டை விட்டு போறது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்தது. இவ்வளோ நாள் நாங்கள் இருந்த இந்த வீட்டை ரொம்பவே நல்லா டெக்கரேட் பண்ணி ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தேன். இப்போ கடைசி இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு ஹார்டாக தான் இருந்தது மனசுக்கு. But still we are moving for the best இன்ஷா அல்லா. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் கிளம்புனதும் நாங்களுமே இங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எந்த டெஸ்டினேஷனுக்கு போகிறோம், எங்கே போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. நாங்களே இப்போ அபுதாபி விட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடாததால காஃபி ஏதாவது வாங்கிக்கலாம்னு இங்கே உள்ள இந்த அட்னா கோயசிஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே எங்கள் ரெண்டு பேருக்குமே காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
பேக் பண்ணி பேக் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்கு. Yeah, please take it.
Thank you.
நான் பேக் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ காஃபி குடிச்சு ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆயிருவேன். அப்புறம் இந்த வீடியோவும் இதோட முடியுது. நாங்கள் எங்கே ஷிஃப்ட் ஆகிருக்கிறோம், எங்கள் புது வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் வந்துட்டே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க, புதுசா பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.